வார்த்தைகள், அவங்க நாற்பது கடினமான வார்த்தைகள் கொடுத்துட்டு போறாங்க. புரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். ஏன் ஒரு விஷயத்தை நம்மளால சென்றடைய முடியல அப்படின்னா, the moment you start doubting, இது என்னால முடியாது, இது எனக்கு தேவையில்லை, ஆ உடனே பெரிய ஆளா நினைச்சிட போறாங்களா, ஆ உடனே சத்தியம் சொல்லி கொண்டாட போறாங்களா, ஆ எனக்கு அப்படின்னு எதிர்த்து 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 வந்துட்டே இருக்கீங்க இல்லையா? அந்த குரல் வரும்போது ஆழ்மனதை அப்பாடா இதுக்காக தான் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு தூங்க போயிடும். தூங்க போச்சு அப்படின்னா ஆழ்மனதுக்குள்ள போகாத எதையும் உங்களால அடைய முடியாது. கனவு காணுங்கள் அப்படின்னு சொன்னது கூட அழகா இன்னொன்னு சொல்லுவாரு, கனவு காணுங்கள், அடுத்தது நீங்கள் உறங்கும் போது வருவதல்ல, உங்களை உறங்க விடாமல் வைத்திருப்பது கனவு. மேடைக்கு அழகாக இருக்கும், மேற்கோள் அழகாக இருக்கும், மேடை பேச்சுக்கு அழகாக இருக்கும். ஆனால் அப்துல் கலாம் ஐயா சொன்னது, உறங்கும் போது வருவதல்ல உன் கனவு, நனவுல கண் பார்க்கும் போது வரக்கூடியது அல்ல. இவை இரண்டுக்கும் நடுவுல உன்னை பற்றிய முழு பொறுப்பையும் எடுத்துக்கொண்டு ஏழின் கீழ் எட்டு பகுதி உங்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆழ்மனது. அந்த ஆழ்மனது கனவு காண துவங்கினால் அது கண்டிப்பாக நனவாகும், அது வெளிப்படும், அது பத்து பேர் பார்க்கும் பொழுது பார்வைக்கு தெளிவாக தெரியக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இந்த வேருக்கு நீர் வேற யாரும் ஊற்ற முடியாது. வந்து நான் பேசக்கூடியது ஒரு பத்து நிமிடம் பெரிய விஷயமாக இருக்கலாம். ஆனா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும் அப்படின்னா, ரெண்டு நாளைக்கு தாக்கு பிடிப்போம்ப்பா. அவங்க சொன்னாங்க, ட்ரை பண்ணி பார்த்துடணும், நான் காலேஜில் எப்படி இருந்தேன் தெரியுமா, இங்கே வந்துதான் அப்படின்னு எல்லாம் மனசுக்குள்ள எல்லாம் ஆறுதல் சொல்லிட்டே இருப்பீங்கல்ல. ரெண்டு நாள் தாக்கு பிடிப்பீங்க, மூன்றாவது நாள் முதல் நாளை விட இன்னும் மோசமான நிலைமைக்கு போயிடுவோம். அப்போ நான் கிண்டல் பண்ணிட்டு கேட்கக்கூடிய குழந்தைங்கிட்ட சொல்லக்கூடியது தான், ஒரு லட்சம் ரூபாய்க்கு மொபைல் ஃபோன் வாங்கினாலும் ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு கண்டிப்பாக ஒரு சார்ஜர் போட்டு தான் ஆகணும். சார்ஜர் விலை அவ்வளோதான், மொபைல் ரொம்ப காஸ்ட்லியானது, ஓகே ஐஃபோன் எல்லாம் பியூட்டிஃபுல், ஆனாலும் ஒரு சார்ஜர் போட்டு தான் ஆகணும். வந்து பேசிட்டு போற நாங்கெல்லாம் அவ்வளவுதான், ஒரு சார்ஜர். சார்ஜ் ஆக வேண்டியது சார்ஜர் அல்ல, சார்ஜ் ஆக வேண்டியது அந்த மொபைல் ஃபோன், அந்த பேட்டரி. அப்போ எப்படி எடுத்துக்கிறோம் நாம அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் என்னால் சொல்ல முடியும்னா ஒரு இருபத்தோரு நாட்கள் உங்களால தக்க வச்சு ஏதாவது ஒரு நல்ல குணத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னா கண்டிப்பா. மென்மையா பேசினா மிளகா அரைச்சிட்டு போயிடுவாங்க, கடுமையா இல்லைன்னா யாரும் பயப்பட மாட்டாங்க. இல்லப்பா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. மென்மையா பேசுறோம் அப்படின்னா பலவீனம்னு கிடையாது. எல்லாரும் குரல் ஓங்கும் பொழுது அமைதியாக, அதே சமயம் அழுத்தமாக, ஆழமாக, நிதானமாக கண்ணை பார்த்து என்னால் இந்த நிலைக்கு இறங்க முடியாது அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமே ஆனால் அதற்கு பேர் உறுதி. நாம கூட பெரும்பாலும் பஸ்ல ஏறும் பொழுது யாராவது கர்ப்பிணி பெண்ணுக்கு இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னா திரும்பி பார்ப்போம், நாம இடம் கொடுத்ததை எல்லாரும் பார்த்தாங்களா அப்படின்னு. அவ்வளவுதான் நம்மளுடைய தர்மம். பெரிய பெரிய கோவில் கட்டின நபர்கள் கூட தங்கள் பெயரை எங்கேயும் பொறிச்சதில்லை. ஆனா அந்த கோவில்ல வெளிச்சத்துக்காக ஒரு டியூப்லைட் போட்ட நபர் அந்த டியூப்லைட்டை விட பெரிதாக உபயம் அப்படின்னு அவங்க பெயர் போட்டிருப்பாங்க. இந்த பர்சனல் வேல்யூ இருக்கு இல்லையா, இதுதான்ப்பா வேருக்கு நீர்.
ஒரு இன்னைக்கு போய் திரும்பி உங்களுக்குள்ள ஒரு இன்ட்ராஸ்பெக்ஷன் ஒரு தடவை திருப்பி ஓட்டி பாருங்க. வெளியில இருக்கக்கூடிய சத்தம் அல்ல, வெளியில இருக்கக்கூடிய வெளிச்சம் அல்ல, வெளியில இருக்கக்கூடிய பேச்சு அல்ல, உள்ளுக்குள்ள ஒரு சத்தம் இருக்கு, உள்ளுக்குள்ள ஒரு பேச்சு இருக்கு, உள்ளுக்குள்ள ஒரு அமைதி இருக்கு, உள்ளுக்குள்ள ஒரு வெளிச்சம் இருக்கு. யோசிச்சு பாருங்க. இருபத்தஞ்சு வயசு, முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு என்னவாக இருந்தாலும் இந்த குணங்கள்ல இருந்து நான் விடுபட்டு வரணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு புது வருடத்தினுடைய ஜனவரி முதல் தேதி பிறக்கும் பொழுதும் நான் ஒரு முடிவெடுக்கிறேன். ஆனாலும் ஆல் my என்னுடைய இப்படிதான் நான் செய்வேன், இப்படிதான் நிற்பேன் அப்படிங்கிற new year resolution they die a very untimely indecent death. எல்லாம் முதல் நாலு நாள் கூட தாங்க மாட்டேங்குது. என்ன காரணம்? இவை எல்லாமே மேலே இருக்கக்கூடிய கான்ஷியஸ் லெவல் தானே தவிர எதற்குள்ள போகல, உங்களுடைய சப்கான்ஷியஸ்குள்ள போகல, ஆழ் மனதுக்குள்ள போகல. அதட்டி மிரட்டி நான் இப்படித்தான் அப்படின்னு அதை பணிய வைக்க நீங்க சொல்லலை. அதனால தான் கார்ல ஏறி உட்காந்தோன்னா ஆட்டோ பைலட் மேலே வர மாதிரி நீங்க உறங்கும் பொழுது நீங்க என்னெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் கொண்டு வந்து குப்பையாக கொட்டும். அப்ப இன்னைக்கு போய் பார்க்க வேண்டியது இந்த பர்சனல் வேல்யூஸ். மறுபடியும் சொல்றேன், வீட்டுல ஒரு பொறுப்பெடுத்திருக்கக்கூடிய குழந்தை, நாலு குழந்தைங்க இருக்கலாம், அதுல ஒரு நபரா நீங்க இருந்திருக்கலாம், உங்களை அம்மா கூப்பிட்டுருக்கலாம். கூப்பிட்டு இதை பண்ணு அப்படிங்கும்போது ஏன் மத்தவங்க எல்லாம் இல்லையா, என்னை மட்டும் எப்ப பாரு கூப்பிடுறீங்க? ஒரே குழந்தையா இருந்தா அந்த பிரச்சனைகள் வேற. ஆனா நாலு குழந்தைங்க இருந்துச்சு அப்படின்னா ஏன் என்னையே கூப்பிட்டு இருக்கீங்க, எப்போ என்னையே திட்டுறீங்க அப்படி சொல்லக்கூடிய நபராக இருந்தா பள்ளிக்கூடத்துலயும் அப்படிதான் இருப்பீங்க. பள்ளிக்கூடத்துலயும் அந்த எண்ணம் கண்டிப்பா வரும், வேற வழியே கிடையாது. விதை ஒண்ணு போட்டா சுரை ஒண்ணு முளைக்காதுன்னு சொல்றோம்ல, இதுவே தான். பள்ளிக்கூடத்துக்கு வரும்போதும் இது பெரிய குடும்பம் அவ்வளவுதானே, எப்பொழுதும் ஒரு டீச்சர் வேலைக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு அடுத்த நிமிஷம் நீங்க என்ன பண்ணுவீங்க, ஏன் எப்போ என்னையே கூப்பிடுறீங்க? அது மட்டும் இல்ல, யாரெல்லாம் வரீங்கப்பா வாலண்டியர்ஸ் அப்படின்னு டீச்சர் கேட்ட அடுத்த நிமிஷம் நாம குமிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல, பக்கத்துல இருக்கிற நபரையும் சேர்த்து குமிய வச்சு வேணாம் நிமிந்து பார்க்காத, டீச்சரோட ஐ கான்டாக்ட் வந்துச்சுன்னா அடுத்த நிமிஷம் எழுந்துரு அப்படின்றவாங்க, வேலை கொடுக்கறதுக்கு தாண்டா கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்ன நபராகவும் நம்ம இருக்கலாம். அதே மனப்பான்மையோட கல்லூரிக்கு வந்திருப்போம், பல்கலைக்கழகத்துக்கு வந்திருப்போம், அதே மனப்பான்மையோட எங்கேயும் வந்திருப்போம் அப்படின்னா நம்ம வேலை செய்யற இடத்துக்கும் வந்திருப்போம். கண்டிப்பா அந்த சொன்னேன் இல்லையா, ஒரு குழந்தை அவனுக்கு எல்லாம் பசி தாங்க மாட்டானுங்க அப்படின்னு சொல்லி, அந்த குழந்தைங்களை பத்தி யாருக்கும் பெரிய மதிப்பு கிடையாது. ஆனா ஊருக்கு ஒண்ணுன்னா முதல்ல இறங்கி ஓடுறவன் அவனா இருப்பான். யாராவது விழுந்துட்டாங்க அப்படின்னா மத்தவங்க எடுத்து போட்டோ எடுத்துட்டு இருக்கிற நேரத்துல ஓடி போய் அவங்களுக்கு தண்ணி கொடுக்கணுமா அப்படின்னு பாக்குற குழந்தையாக இருக்கும். அப்படிதான் வளர முடியும். அப்ப இன்னைக்கு போய் பண்ணக்கூடிய பெரிய இன்ட்ராஸ்பெக்ஷன், என்னுடைய ஆழ்மனம் அப்படிங்கக்கூடிய இந்த வேருக்கு நான் நீர் ஊற்றணும். அது வறண்டு போயிருக்கு. அந்த வேருக்கு நீர் ஊற்றி இருந்தாலும் காய்க்கக்கூடியது எல்லாமே எட்டிக்காயாக இருக்கு, பூக்கக்கூடியது எல்லாமே எருக்கம் பூவாக இருக்கு. ஏதோ ஒரு தெய்வத்துக்காக படைக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு பயன்படுத்தலாம், மருந்தாக பயன்படுத்தலாம். ஆனா இப்படி பூங்கொத்தா கண்டிப்பா வச்சு அழகு பார்க்க முடியாது. எங்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எங்க போயிருக்க முடியும், யாரை நான் முன்னுதாரணமா எடுத்திருக்க முடியும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா திரும்பி கண்டிப்பா ஒரு வயசு ரெண்டு வயசுலாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. ஆனா ஏழு வயசு எட்டு வயசுல சில சம்பவங்களாவது தலைக்குள்ள இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா போற பள்ளிக்கூடங்கள்லையும் நான் திருப்பி சொல்றது தான், உங்ககிட்டயும் சொல்றது தான். ஆசிரியர் வகுப்புக்கு வந்து அப்படியே தேடி யாருக்காவது ஒருத்தருக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எழுந்திருச்சு நின்று பழகுமா அப்படின்னு சொல்வேன் நான். மூணு பேர் நிற்பாங்க. அந்த மூணு பேர்ல ரெண்டு பேர் எப்பவுமே ஒர்க் பண்றவங்க. அவங்க ரெண்டு பேரையும் எடுத்துட்டு உன்னை உட்காருன்னு சொன்னா கூட உட்காராதே அப்படின்னு நான் குழந்தைங்கிட்ட சொல்வேன். டீச்சர் உட்காருன்னு சொல்லிட்டு ஏன் இன்னும் உட்காரல அப்படின்னு கேட்டா, என் பள்ளிக்கூடம், என் பள்ளிக்கூடத்துல ஆண்டு விழா, அதுல அந்த ஃபங்க்ஷனுக்கு உழைக்கிறதுக்கான ஆட்கள் கேட்குறீங்க, அதுக்கு நான் பங்கெடுக்காம வேற யார் பங்கெடுப்பாங்க, என்னையும் நீங்க சேர்க்கிற வரைக்கும் நான் உட்கார மாட்டேன் அப்படிங்கிற அந்த தைரியம் இருக்குமே. ஆனால் அந்த குழந்தை பள்ளிக்கூடத்துல இருந்து கல்லூரிக்கு வரும்போது அப்படியே பண்ணும். வாழ்க்கையில ஒரு துணைவனையோ துணைவியோ தேடினதுக்கு அப்புறம் இது என் குடும்பம், இது என் வீடு, இது அழகா இருக்கணும் அப்படின்னா இதெல்லாம் நான் பண்ணணும், இது என் குழந்தை, என் குழந்தை என்ன பார்த்து வளரணும் அப்படின்னா என் குழந்தைய வளர்றதுக்கு நான் உற்ற ஒரு தகப்பனாக இருக்கணும், தாயாக இருக்கணும். எல்லாவற்றுக்கும் மேல எல்லாரையும் நம்பி எல்லாரும் வேலை கொடுத்துருவாங்களா என்ன? நான் சொல்லக்கூடியது இங்கே ஊழியமாக நீங்க வந்திருக்கக்கூடிய பணியில் அமர்த்தப்பட்ட வேலையே நான் சொல்லலை. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஒரு வேலை அப்படின்னு ஒண்ணு கொடுத்தாங்க அப்படின்னா எல்லாரும் எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாங்கப்பா. வீட்டுல அஞ்சு குழந்தைங்க இருந்தாலும் ஒரு குழந்தைய அம்மா கொடுக்கறது ஓடி வந்து அந்த குழந்தை செய்யறதுனால மட்டும் இல்ல, அந்த குழந்தைகிட்ட கொடுத்தா அது செய்யும் அப்படிங்கிறதுனால. அந்த நாலு பேர் செய்யாம தப்பிக்கிறதுக்கு நாலு பேர் இருக்கிறது எவ்வளவு சத்தியமோ அவ்வளவு சத்தியம். செய்யறேன்னு ஓடி வர குழந்தை ஒவ்வொரு முறையும் ஓடி வருது. வகுப்புல ஒவ்வொரு முறையும் ஓடி வரக்கூடிய குழந்தை, கல்லூரியில ஒவ்வொரு முறையும் ஓடி வரக்கூடிய அந்த குழந்தைக்கு பெரிய கைத்தட்டல் இருக்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. எனக்கு இன்னொன்னு கூட ஞாபகம் இருக்கு. ஒரு கான்வென்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய ஒரு எல்கேஜி யூகேஜி படிக்கக்கூடிய ஒரு குட்டி பொண்ணு, அந்த பள்ளிக்கூடத்துல ஆண்டு விழா, அதுக்கு குட்டி குழந்தைங்களெல்லாம் வச்சு ரெட் ரைடிங் ஹூட் அப்படின்னு சொல்லி அந்த எல்லாமே சிகப்பா போட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த குட்டி குழந்தைய பத்தி ஒரு நாடகம் போடுறாங்க. அதற்காக ஒத்திகை நடந்துட்டே இருக்கு. இந்த பொண்ணு மட்டும் தினமும் லேட்டாவே வரா. மூணு மணிக்கு பள்ளிக்கூடம் மட்டும், நாலு மணிக்கு மட்டும்தான் அப்பா அம்மா வர சொல்லியிருக்கா. என்ன காரணம்னா நாடகம் இருக்கு, நாடகம் இருக்கு. அப்பா அம்மாவும் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இவ நாடகத்துல ஏதோ அங்கம் இருக்கு போல இருக்கு, இவ தான் ரெட் ரைடிங் ஹோல் போல இருக்கு, இல்லை இவ தான் அந்த பாட்டி போல இருக்கு, இல்லைன்னா பாட்டி அடிச்சு முழுங்குன அந்த ஓனா இவ தான் போல இருக்கு, ஏதோ ஒண்ணு என் குழந்தை அப்படின்னு நினைச்சாச்சு. பள்ளிக்கூட ஆண்டு விழா பக்கத்துல வர வர அவங்க குழந்தைகிட்ட கேட்டது, என்ன ட்ரெஸ் வாங்கணும் உனக்கு? ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிற. ஆனா எல்லா டயலாகும் சொல்றா. அந்த ஓனாயுடைய டயலாகும் அவளே சொல்றா, பாட்டி டயலாகையும் அவளே சொல்றா, இல்ல அந்த ரெட் ரைடிங் ஹுட் அவளுடைய வசனத்தையும் அவளே சொல்றா, எல்லாம் அவளே சொல்றா. இப்படி திரும்புங்கிறா, அப்படி திரும்புங்கிறா, ஹோல் திங்கையும் அவ தான் டைரக்ட் பண்ற மாதிரி சொல்றா. அம்மாவும் அப்பாவும் கேட்டது, நீ என்னவா நடிக்கிற அப்படின்ன போது குழந்தை திரும்பி அம்மாட்டியும் அப்பாட்டியும், இல்ல நான் அதுல எங்கேயும் நடிக்கவே இல்லை. அப்புறம் ஏன்? இல்ல எங்கிட்ட தானே ரெட் பாஸ்கெட் இருக்கு, லஞ்ச் கொண்டு போறதுக்கு எங்கிட்ட இருக்கிற கூட சிகப்பு கூட எங்கிட்ட தானே இருக்கு, ரெட் ரைடிங் ஹுடுக்கு சிகப்பு கூட வேணும் தானே, அதனால என்னையும் உட்கார வச்சிருக்காங்க. சொல்லுங்க, இந்த மனசு இருந்தவங்க தான் நாம. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், வேலை கொடுப்பாங்க அப்படின்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷம் விலகி ஓடுறதுக்காக நிற்கிறோம். அதனால தான் நான் வேறு அப்படின்னு சொன்னேன். வேறாக இந்த அமைப்புல நிறைய பேர் இருக்கலாம். இன்னைக்கு இந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு ஒத்துழைச்சவங்க நிறைய பேர் இருக்கலாம். அவர்களுக்கு பாராட்டு கிடைக்காம இருக்கலாம், அவர்களுக்கு கைத்தட்டல் கிடைக்காம இருக்கலாம், பூங்கொத்து கிடைக்காம இருக்கலாம், ஏன் நீங்க நல்லா செஞ்சீங்கன்னு நாலு வார்த்தை கூட கிடைக்காம இருக்கலாம். ஆனாலும் இதை எதிர்பார்த்து செய்யாத நபராக இருக்கும் பட்சத்தில் மீண்டும் மீண்டும் அவங்க செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. யாருடைய கைத்தட்டலும் அவங்களுக்கு தேவைப்படாது. இந்த வேருக்கு நீர் ஊற்றணும்.
I am the best of whatever I do அப்படிங்கிறது கொண்டு வரணும். அப்போ இன்னைக்கு போய் ஒரு பட்டியல் பாருங்க. இங்க இருக்கக்கூடிய சூப்பர்வைசர் இதெல்லாம் செய்யணும், இப்போதான் நான் ஃப்ரெஷ்ஷாக ஜாயின் பண்ணியிருக்கேன், நான் இதெல்லாம் செய்யணும், பத்து வருஷம் சர்வீஸ் போட்டிருக்கேன், நான் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஒரு கோடு போட்டிருப்பாங்க இல்லையா? உங்களை பற்றின எதிர்பார்ப்புகள், இதெல்லாம் உங்களுடைய வேலை அப்படின்னு. எத்தனை பேர்மா அதையும் தாண்டி செய்யக்கூடிய நபர்கள்? ஏன்னா நம்மளை வேலைக்கு அமர்த்தின நிறுவனத்துக்கிட்டேருந்து எதிர்பார்க்கிறோம், அப்பா கிட்டேருந்து எதிர்பார்க்கிறோம், அம்மா கிட்டேருந்து எதிர்பார்க்கிறோம், சமுதாயத்துக்கிட்டேருந்து எதிர்பார்க்கிறோம். ஏன் ஓடி வந்து ஏறுனாலும் பஸ் நேராக சரியான நேரத்துக்கு கொண்டு போய் விடணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். பள்ளிக்கூடங்கள் கிட்ட எதிர்பார்க்கிறோம், அரசியல்வாதிகள் கிட்ட எதிர்பார்க்கிறோம், ஆன்மீகவாதிகள் கிட்ட எதிர்பார்க்கிறோம், மனைவி கிட்ட, மகள் கிட்ட, மகன் கிட்ட, எல்லார்கிட்டையும் எதிர்பார்க்கிறீங்களே. உங்ககிட்ட நீங்க எது என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு ஒரே ஒரு லிஸ்ட் போட்டிருக்கீங்களா இது வரைக்கும்? ஏன்னா அவங்க கிட்ட எதிர்பார்க்கறதுங்கிறது வெளியில இருக்கக்கூடியது, அது பூவும் காயும் கனியும் அவ்வளவுதான், கிளை அவ்வளவுதான். உண்மையான வேர் உங்ககிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? உங்களுக்கு இதுதான் வேலைன்னு ஒரு லிஸ்ட் கொடுத்திருந்தா கூட I will do more than what they want me to do. என்கிட்ட எதிர்பார்த்ததை விட கூட என்னால் செய்ய முடியும் என்பது எனக்கு தானே தெரியும். நான் என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தியை பத்தி எப்பொழுதுமே சொல்வேன். எல்லாருக்கும் ஒரு ப்ரொஃபைல்னு எழுதுவீங்க, ரெஸ்யூமே அப்படின்னு எழுதுவீங்க, கல்லூரியில படிக்க சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த குழந்தை அந்த ரெஸ்யூமே எல்லாம் எழுதுனா. ஆனா மற்றவர்களை விட இவ செலக்ட் ஆனதுக்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? எந்த ஆசிரியரும் சொல்லி சொல்லி கொடுக்காத ஒரு பர்சனல் வேல்யூ இவகிட்ட இருந்தது. அவளுடைய அந்த ரெஸ்யூமேல மட்டும், ப்ரொஃபைல்ல மட்டும் கீழே எல்லாம் இதன் மேலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லாமே நான் அறிந்தவரை உண்மையானவை அப்படின்னு ஒரு கையெழுத்து ஒன்று போடுவீங்க இல்லையா? Whatever the aforesaid is true to my knowledge அப்படின்னு ஒரு கையெழுத்து போடுவீங்கல்ல. உங்க கையெழுத்துக்கும் நான் சொன்னதெல்லாம் உண்மை அப்படிங்கிறதுக்கும் இடையில தனியா அந்த குழந்தை ஒன்று சொன்னா அது அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அவளை செலக்ட் பண்ணாங்க. நானாக இருந்தாலும் நீயாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் அதை செலக்ட் பண்ணுவீங்க. அந்த குழந்தை எழுதியிருந்தா பர்சனல் ஆட்ரிபியூட், எனது தனித்தன்மை, something very special, something very unique. இது வாங்கின பட்டம்னு அளவிட முடியாது, வாங்கின மதிப்பெண்கள்னு அளவிட முடியாது, எதையும் அளவிட முடியாது. ஆனா எனக்கு மட்டும் அது தெரியும். என்ன எழுதியிருந்தா தெரியுமா? I have the habit of finishing my assignment before date. சொல்லப்பட்ட தேதிக்கு முன்னால் எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை முடிக்கும் பழக்கம் எனக்கு உண்டு. நீங்க எம்ப்ளாய் பண்ற நபராக இருந்தாலும் நீங்களும் பண்ணிருப்பீங்கல்ல. ஒரு உத்தரவாதம் தானே இது. இது எங்கேயும் எழுத முடியாது, இது யாரும் கேட்க போறதில்லை. உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கலாம். என்னென்னு ட்ரைனிங் கொடுப்பாங்க தெரியுமா? சாஃப்ட் ஸ்கில்ஸ் அப்படின்னு ஒரு ட்ரைனிங் கொடுப்பாங்க. இந்த சாஃப்ட் ஸ்கில்ஸ் என்னன்னு கூட கேட்காமையே தான் நம்ம எல்லாம் ட்ரைனிங்குள்ள போயிட்டு இருக்கோம். என்னது இந்த soft skills? Why is it soft? இது எதையுமே நம்ம கேட்கறது இல்லை. மொழி பெயர்த்தாச்சு, மென் திறமைகள் அப்படின்னு மொழிபெயர்த்திருக்கோம். நான் மொழிபெயர்ப்பையே சொல்லலை, அதுக்கு என்ன பொருள்னு தெரியணும் இல்லையா? என்னெல்லாம் உங்களால செய்ய முடியுமோ, என்னெல்லாம் உங்களால நிரூபிக்க முடியுமோ, எதையெல்லாம் பரீட்சை செய்து பார்க்க முடியுமோ, அவை அத்தனையும் ஹார்ட் ஸ்கில்ஸ்.
நீங்க எப்படி ஒர்க் பண்றீங்க அப்படிங்கிறது ஹார்ட் ஸ்கில். எதை உள்ள போட்டு எப்படி ஃபினிஷ் ப்ராடக்டை எப்படி கொண்டு வரீங்க, அது ஹார்ட் ஸ்கில். அதுக்கு ட்ரைனிங் கொடுக்க முடியும், அந்த ஸ்கில்லை அளக்க முடியும். நீங்க தவறா போனீங்கன்னா அதை அளக்க முடியும், உங்க தவறு எவ்வளவுன்னு அளக்க முடியும். இவை எல்லாமே பார்க்கக்கூடியது, எல்லாமே பரீட்சை செய்யக்கூடியது, எல்லாமே நிரூபணத்திற்கு உட்பட்டது. இவை எல்லாவற்றையும் செய்ய முடியும். மூணு மணி நேரம் பரீட்சை எழுதுறீங்கன்னா அதுக்கு வரக்கூடிய மதிப்பெண் ஹார்ட் ஸ்கில். ஆனா நீங்க நல்லவனா இது தெரியாது, நேர்மையானவனா தெரியாது, பண்புள்ளவரா தெரியாது, இது எதுவுமே தெரியாது. Hard skills are doing skills, soft skill is a being skill. அந்த நபராக நீங்கள் இருப்பது அப்படின்னு. அப்ப அந்த குழந்தை எழுதியிருந்தா, I have the habit of finishing my assignment before date. அங்க உட்காந்துருந்த பிஹெச்டிஸ், அங்க இருந்த எம்ஃபில் பண்ணவங்க, நெட் கிளியர் பண்ணவங்க, செட் கிளியர் பண்ணவங்க, இவங்க அத்தனை பேரையும் தாண்டி ஒரு ரா கிராஜுவேட்டா எங்க கல்லூரியில எம்ஏ ஃபோர்த்து செமஸ்டர் இன்னும் ரிசல்ட் கூட வரல. அந்த குழந்தையை எம்ப்ளாய் பண்ணும்போது ஒரு லீடிங் இன்ஜினியரிங் காலேஜ், அவளுடைய அந்த ப்ரொஃபைல இருந்த அந்த ஒரு வரியை மிகப்பெரிய விஷயமா எடுத்தாங்க. என்னை பற்றி நான் மட்டுமே உணர்ந்த உண்மை, என்னை பற்றி நான் மட்டுமே சொல்லக்கூடிய உண்மை, இதுதான் அந்த வேர், இதுக்கு தான் நீர் ஊற்றணும். அப்ப இன்னைக்கு போய் கண்டுபிடிக்க வேண்டியது அதுதான். எந்த விஷயத்தில் என்னை பற்றி எல்லோரும் நினைப்பதை தாண்டி என்னால் போக முடியும். நான் நன்மையை மட்டும்தான் சொல்றேன், நான் தீமைக்குள்ள வரவே இல்லை. நம்ம பலவீனங்களை பலங்களாக எப்படி மாற்றுவது அப்படிங்கறத மட்டும்தான் சொல்றேன். அப்படி பார்க்கும் பொழுது I can be the best husband ever possible. திரைப்படங்கள்லையோ ஊடகங்கள்லையோ கவிதைகள்லையோ கதைகள்லையோ காதல் வயப்பட்டவங்க எழுதின மாதிரி அல்ல, அதையும் தாண்டி என்னால் வேறு கோணத்தில் என் வாழ்க்கையை பார்க்க முடியும். மிகச்சிறந்த கணவனாக இருக்க முடியும், மிக சிறந்த மனைவியாக இருக்க முடியும், மிக சிறந்த தகப்பனாக இருக்க முடியும், தாயாக இருக்க முடியும், சகோதரனாக இருக்க முடியும், மகனாக இருக்க முடியும். இவங்க அத்தனை பேரும் இல்லாட்டாலும் தன்னந்தனியா தனிநபராக மிகச்சிறந்த நபராக என்னால் இருக்க முடியும். Because I have a surveillance camera inside me, not surveilling on me. என்னை வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய கண்காணிப்பு கேமரா அல்ல, எனக்குள் இருக்கக்கூடியது நான் என்னை பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு கண்காணிப்பு கேமரா. இதுக்கு நீர் ஊற்ற முடியும் உங்களால் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா பாராட்டுதலையும் தாண்டி you will be somebody very unique. அப்படிதான் படைக்கப்பட்டிருக்கும். கிடைக்கப்பட்டிருக்க இந்த உருவம் இருக்கு இல்லையா, தாய் தகப்பன் போட்டது, கொடுத்த பேரு தாய் தகப்பன் போட்டது, கல்வி வாழ்க்கையும் தாய் தகப்பனும் வசதிகளும் சேர்த்து உங்களுக்கு கொடுத்தது. ஆனா இதுக்கெல்லாம் தாண்டி ஒரு கோப்பையில் இருக்கக்கூடிய தண்ணீர் மாதிரி, அந்த உதாரணத்தை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்வேன். எனக்கு கொடுத்துருக்கக்கூடிய தண்ணீர் ஒரு பாட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர், பாட்டிலில் ஊற்றி இருக்கு. பத்து வருஷம் கழிச்சு அதை நீங்க கீழே கொட்டினா பாட்டில் உருவத்தில் அது வெளியில வராது. தண்ணீருக்கு நினைவுகள்னு உண்டு, தக்க வைத்துக்கும். அது எங்க பள்ளமானாலும் எத்தனை பெரிய மழை பெஞ்சாலும் அந்த பள்ளத்தை நோக்கி ஓடும். எங்க ஏரி இருந்ததுன்னு அதுக்கு ஞாபகம் இருக்கும், எங்க குளம் இருந்ததுன்னு அதுக்கு ஞாபகம் இருக்கும். தண்ணீருக்குன்னு ஒரு நினைவு உண்டு அப்படின்னு சொல்லுவோம். வாட்டர் ஹேஸ் அ மெமரி அப்படின்னு சொல்லுவோம். அப்படி பார்க்கும்பொழுது இது சொம்புல வச்சிங்களா, அது கங்கை தண்ணீரே ஆனாலும் சொம்புல வச்சு பத்து வருஷம் கழிச்சு கீழே கவுத்தீங்கன்னா சொம்பு மாதிரி வராது. ஆனா கங்கை தண்ணீர் பத்து வருடங்கள் என்னை பூஜை செய்திருக்கிறார்கள், சொம்புல இருந்து கவிழ்க்கும் போது நான் சொம்பு மாதிரி கண்டிப்பா கிடையாது.
அப்போ எந்த இடத்துல வச்சாலும் அந்த உருவத்தை எடுத்துக்குவேனே தவிர என்னுடைய தனித்தன்மையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுடைய கோட்பாடாக இருக்கணும். எந்த நிறுவனத்துல இருந்தாலும் எந்த நிலையில இருந்தாலும் எனக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கு, எனக்குன்னு சில கோட்பாடுகள் இருக்கு, எனக்குன்னு சில விழுமியங்கள் இருக்கு. அந்த விழுமியங்களை விட்டு நான் ஒரு நாளும் வரமாட்டேன். அப்ப இன்றைக்கு என்னுடைய பட்டியல் என்னவாக இருக்கும்? என்னிடமிருந்து எதை நான் எதிர்பார்க்கிறேன்? I expect a better being from me. என்னிடமிருந்து இதை விட நல்ல நபராக என்னால் இருக்க முடியுமா? இதை விட நேர்மையாக இருக்க முடியுமா? இதை விட நாணயமாக இருக்க முடியுமா? இதை விட சிறப்பாக செய்ய முடியுமா? Have I touched my optimum? என்னுடைய இதுதான் எல்லை அப்படிங்கிறத தொட்டுட்டேனா அப்படின்னு பார்க்கறது உங்களால மட்டும்தான் முடியும். மற்றவர்கள் எல்லாரும் அளக்கக்கூடியது உங்களுடைய வேலையை மட்டும்தான். அது எவ்வளவு செம்மையாக செய்திருக்கு அப்படிங்கிறத மட்டும்தான், வேற எதை பத்தியும் இல்லை. அடுத்ததாக நான் இப்ப படிச்ச ஒன்றுதான், மனித உடலுக்குள்ள போகக்கூடிய எல்லாமே கழிவுகள் தான் வெளியில வரும்பொழுது. அது உங்களுடைய உமிழ்நீராக இருந்தாலும் சரி, வியர்வையாக இருந்தாலும் சரி, ரத்தமாக இருந்தாலும் சரி, சிறுநீராகவோ மலமாகவோ இருந்தாலும் சரி, உண்ட உணவு வெளியே வருவதாக இருந்தாலும் சரி, எதுவும் இந்த பூவை போலவோ அல்ல தான் இருக்கிறேன் இருக்கிறேன் என்று வாசனையை காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய பூவை போலவோ பழத்தை போலவோ இருக்காது. எதுவுமே அருவருக்கக்கூடிய ஒன்றாக தான் இருக்கு. நமக்குள்ள போன எல்லாமே வெளியில வரும்பொழுது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் இனிமையாக இருக்க முடியும், அழகாக இருக்க முடியும், சிறப்பாக இருக்க முடியும். நம்மளுடைய வார்த்தைகள் நம்ம கிட்டேருந்து வெளியில வரும்பொழுது எவ்வளவு சிறப்பாக. ஆனா அப்ப கூட நான் சொல்லும் பொழுது உங்களுக்கு இருக்கலாம், இனிமையான வார்த்தைகளாக வச்சுக்கோங்க, அழகான வார்த்தைகளாக வச்சுக்கோங்க, பண்பான வார்த்தைகளா இருக்கு அப்படின்னு. ஆமா வச்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்க நினைக்கவே அடுத்தது உங்களுக்குள்ள இருந்து இருக்கணும். அப்படியெல்லாம் நினைச்சா தலையில மிளகா அரைச்சிட்டு போயிருவாங்க. உங்களுக்கு என்ன மேடம் மேடையில சொல்லிட்டு போயிருவீங்க, கொஞ்சம் இனிமே அங்கே பாருப்பா நாளையிலேருந்து நேரத்துக்கு வந்திருப்பா அப்படின்னு சொன்னா கிண்டலா சிரிச்சிட்டு போவாங்க. மேடம் இன்க்ரிமெண்ட் கட் ஆகும்னு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சா மட்டும்தான் மேடம் இந்த கான்ஃப்ளிக்ட் வருது இல்ல தலைக்குள்ள. இந்த கான்ஃப்ளிக்ட் வந்த அடுத்த நிமிஷம் ஆழ் மனம் அமைதியா தூங்க போயிடும். அடிச்சுக்கோ, மேலேயே அடிச்சுக்கோ, அடிச்சுட்டு முடி. அதுக்கப்புறம் நம்மளால ஒரு நாளும் நல்ல வார்த்தைகளை சொல்ல முடிஞ்சதில்லை. அவசரமா வரும்பொழுது ஒரு பைக்கை தாண்டி ஏதாவது ஒருத்தர் குறுக்க போடுறாங்க அப்படின்னா நீங்க நாலு கடினமான வார்த்தைகள், அவங்க நாற்பது கடினமான வார்த்தைகள் கொடுத்துட்டு போறாங்க. புரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். ஏன் ஒரு விஷயத்தை நம்மளால சென்றடைய முடியல அப்படின்னா, the moment you start doubting, இது என்னால முடியாது, இது எனக்கு தேவையில்லை, ஆ உடனே பெரிய ஆளா நினைச்சிட போறாங்களா, ஆ உடனே சத்தியம் சொல்லி கொண்டாட போறாங்களா, ஆ எனக்கு அப்படின்னு எதிர்த்து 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 வந்துட்டே இருக்கீங்க இல்லையா? அந்த குரல் வரும்போது ஆழ்மனதை அப்பாடா இதுக்காக தான் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு தூங்க போயிடும். தூங்க போச்சு அப்படின்னா ஆழ்மனதுக்குள்ள போகாத எதையும் உங்களால அடைய முடியாது. கனவு காணுங்கள் அப்படின்னு சொன்னது கூட அழகா இன்னொன்னு சொல்லுவாரு, கனவு காணுங்கள், அடுத்தது நீங்கள் உறங்கும் போது வருவதல்ல, உங்களை உறங்க விடாமல் வைத்திருப்பது கனவு. மேடைக்கு அழகாக இருக்கும், மேற்கோள் அழகாக இருக்கும், மேடை பேச்சுக்கு அழகாக இருக்கும். ஆனால் அப்துல் கலாம் ஐயா சொன்னது, உறங்கும் போது வருவதல்ல உன் கனவு, நனவுல கண் பார்க்கும் போது வரக்கூடியது அல்ல. இவை இரண்டுக்கும் நடுவுல உன்னை பற்றிய முழு பொறுப்பையும் எடுத்துக்கொண்டு ஏழின் கீழ் எட்டு பகுதி உங்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆழ்மனது. அந்த ஆழ்மனது கனவு காண துவங்கினால் அது கண்டிப்பாக நனவாகும், அது வெளிப்படும். அது பத்து பேர் பார்க்கும் பொழுது பார்வைக்கு தெளிவாக தெரியக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்.
இந்த வேருக்கு நீர் வேற யாரும் ஊற்ற முடியாது. வந்து நான் பேசக்கூடியது ஒரு பத்து நிமிடம் பெரிய விஷயமாக இருக்கலாம். ஆனா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு நாளைக்கு தாக்கு பிடிப்போம்ப்பா. அவங்க சொன்னாங்க, ட்ரை பண்ணி பார்த்துடணும். நான் காலேஜில் எப்படி இருந்தேன் தெரியுமா, இங்கே வந்துதான் அப்படின்னு எல்லாம் மனசுக்குள்ள எல்லாம் ஆறுதல் சொல்லிட்டே இருப்பீங்கல்ல. ரெண்டு நாள் தாக்கு பிடிப்பீங்க. மூன்றாவது நாள் முதல் நாளை விட இன்னும் மோசமான நிலைமைக்கு போயிடுவோம். அப்போ நான் கிண்டல் பண்ணிட்டே கேட்கக்கூடிய குழந்தைங்கிட்ட சொல்லக்கூடியது தான், ஒரு லட்சம் ரூபாய்க்கு மொபைல் ஃபோன் வாங்கினாலும் ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு கண்டிப்பாக ஒரு சார்ஜர் போட்டு தான் ஆகணும். சார்ஜர் விலை அவ்வளோதான். மொபைல் ரொம்ப காஸ்ட்லியானது, ஓகே ஐஃபோன் எல்லாம் பியூட்டிஃபுல், ஆனாலும் ஒரு சார்ஜர் போட்டு தான் ஆகணும். வந்து பேசிட்டு போற நாங்கெல்லாம் அவ்வளவுதான், ஒரு சார்ஜர். சார்ஜ் ஆக வேண்டியது சார்ஜர் அல்ல, சார்ஜ் ஆக வேண்டியது அந்த மொபைல் ஃபோன், அந்த பேட்டரி. அப்போ எப்படி எடுத்துக்கிறோம் நாம அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் என்னால் சொல்ல முடியும்னா ஒரு இருபத்தோரு நாட்கள் உங்களால தக்க வச்சு ஏதாவது ஒரு நல்ல குணத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னா கண்டிப்பா. மென்மையா பேசினா மிளகா அரைச்சிட்டு போயிடுவாங்க, கடுமையா இல்லைன்னா யாரும் பயப்பட மாட்டாங்க. இல்லப்பா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. மென்மையா பேசுறோம் அப்படின்னா பலவீனம்னு கிடையாது. எல்லாரும் குரல் ஓங்கும் பொழுது அமைதியாக, அதே சமயம் அழுத்தமாக, ஆழமாக, நிதானமாக கண்ணை பார்த்து என்னால் இந்த நிலைக்கு இறங்க முடியாது அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமே ஆனால் அதற்கு பேர் உறுதி.
அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந் தோம்புவான் இல் முயூவ விளக்க உரை. நல்ல விருந்தினராய் வந்தவரை முகமலர்ச்சி கொண்டு போற்றுகின்றவனுடைய வீட்டில் மனமகிழ்ந்து திருமகள் வாழ்வாள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய முகத்தோடு தக்க விருந்தினரைப் பேணுபவரின் வீட்டில் திருமகள் மனம் மகிழ்ந்து குடியிருப்பாள். கலைஞர் விளக்க உரை. மனமகிழ்ச்சியை முகமலர்ச்சியால் காட்டி விருந்தினரை வரவேற்பவர் வீட்டில் அமர்ந்து செல்வம் எனும் திருமகள் வாழ்வாள். அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந் தோம்புவான் இல் முயூவ விளக்க உரை. நல்ல விருந்தினராய் வந்தவரை முகமலர்ச்சி கொண்டு போற்றுகின்றவனுடைய வீட்டில் மனமகிழ்ந்து திருமகள் வாழ்வாள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய முகத்தோடு தக்க விருந்தினரைப் பேணுபவரின் வீட்டில் திருமகள் மனம் மகிழ்ந்து குடியிருப்பாள். கலைஞர் விளக்க உரை. மனமகிழ்ச்சியை முகமலர்ச்சியால் காட்டி விருந்தினரை வரவேற்பவர் வீட்டில் அமர்ந்து செல்வம் எனும் திருமகள் வாழ்வாள். அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந் தோம்புவான் இல் முயூவ விளக்க உரை. நல்ல விருந்தினராய் வந்தவரை முகமலர்ச்சி கொண்டு போற்றுகின்றவனுடைய வீட்டில் மனமகிழ்ந்து திருமகள் வாழ்வாள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய முகத்தோடு தக்க விருந்தினரைப் பேணுபவரின் வீட்டில் திருமகள் மனம் மகிழ்ந்து குடியிருப்பாள். கலைஞர் விளக்க உரை. மனமகிழ்ச்சியை முகமலர்ச்சியால் காட்டி விருந்தினரை வரவேற்பவர் வீட்டில் அமர்ந்து செல்வம் எனும் திருமகள் வாழ்வாள். அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந் தோம்புவான் இல் முயூவ விளக்க உரை. நல்ல விருந்தினராய் வந்தவரை முகமலர்ச்சி கொண்டு போற்றுகின்றவனுடைய வீட்டில் மனமகிழ்ந்து திருமகள் வாழ்வாள்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய முகத்தோடு தக்க விருந்தினரைப் பேணுபவரின் வீட்டில் திருமகள் மனம் மகிழ்ந்து குடியிருப்பாள். கலைஞர் விளக்க உரை. மனமகிழ்ச்சியை முகமலர்ச்சியால் காட்டி விருந்தினரை வரவேற்பவர் வீட்டில் அமர்ந்து செல்வம் எனும் திருமகள் வாழ்வாள். அகனமர்ந்து செய்யாள் உரையும் முகனமர்ந்து நல்விருந் தோம்புவான் இல் முயூவ விளக்க உரை. நல்ல விருந்தினராய் வந்தவரை முகமலர்ச்சி கொண்டு போற்றுகின்றவனுடைய வீட்டில் மனமகிழ்ந்து திருமகள் வாழ்வாள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய முகத்தோடு தக்க விருந்தினரைப் பேணுபவரின் வீட்டில் திருமகள் மனம் மகிழ்ந்து குடியிருப்பாள். கலைஞர் விளக்க உரை. மனமகிழ்ச்சியை முகமலர்ச்சியால் காட்டி விருந்தினரை வரவேற்பவர் வீட்டில் அமர்ந்து செல்வம் எனும் திருமகள் வாழ்வாள். அகனமர்ந்து செய்யாள் உரையும் முகனமர்ந்து நல்விருந் தோம்புவான் இல் முயூவ விளக்க உரை. நல்ல விருந்தினராய் வந்தவரை முகமலர்ச்சி கொண்டு போற்றுகின்றவனுடைய வீட்டில் மனமகிழ்ந்து திருமகள் வாழ்வாள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய முகத்தோடு தக்க விருந்தினரைப் பேணுபவரின் வீட்டில் திருமகள் மனம் மகிழ்ந்து குடியிருப்பாள். கலைஞர் விளக்க உரை. மனமகிழ்ச்சியை முகமலர்ச்சியால் காட்டி விருந்தினரை வரவேற்பவர் வீட்டில் அமர்ந்து செல்வம் எனும் திருமகள் வாழ்வாள். அகனமர்ந்து செய்யாள் உரையும் முகனமர்ந்து நல்விருந் தோம்புவான் இல் முயூவ விளக்க உரை. நல்ல விருந்தினராய் வந்தவரை முகமலர்ச்சி கொண்டு போற்றுகின்றவனுடைய வீட்டில் மனமகிழ்ந்து திருமகள் வாழ்வாள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய முகத்தோடு தக்க விருந்தினரைப் பேணுபவரின் வீட்டில் திருமகள் மனம் மகிழ்ந்து குடியிருப்பாள். கலைஞர் விளக்க உரை. மனமகிழ்ச்சியை முகமலர்ச்சியால் காட்டி விருந்தினரை வரவேற்பவர் வீட்டில் அமர்ந்து செல்வம் எனும் திருமகள் வாழ்வாள். அகனமர்ந்து செய்யாள் உரையும் முகனமர்ந்து நல்விருந் தோம்புவான் இல் முயூவ விளக்க உரை. நல்ல விருந்தினராய் வந்தவரை முகமலர்ச்சி கொண்டு போற்றுகின்றவனுடைய வீட்டில் மனமகிழ்ந்து திருமகள் வாழ்வாள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய முகத்தோடு தக்க விருந்தினரைப் பேணுபவரின் வீட்டில் திருமகள் மனம் மகிழ்ந்து குடியிருப்பாள். கலைஞர் விளக்க உரை. மனமகிழ்ச்சியை முகமலர்ச்சியால் காட்டி விருந்தினரை வரவேற்பவர் வீட்டில் அமர்ந்து செல்வம் எனும் திருமகள் வாழ்வாள். அகனமர்ந்து செய்யாள் உரையும் முகனமர்ந்து நல்விருந் தோம்புவான் இல் முயூவ விளக்க உரை. நல்ல விருந்தினராய் வந்தவரை முகமலர்ச்சி கொண்டு போற்றுகின்றவனுடைய வீட்டில் மனமகிழ்ந்து திருமகள் வாழ்வாள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய முகத்தோடு தக்க விருந்தினரைப் பேணுபவரின் வீட்டில் திருமகள் மனம் மகிழ்ந்து குடியிருப்பாள். கலைஞர் விளக்க உரை. மனமகிழ்ச்சியை முகமலர்ச்சியால் காட்டி விருந்தினரை வரவேற்பவர் வீட்டில் அமர்ந்து செல்வம் எனும் திருமகள் வாழ்வாள். அகனமர்ந்து செய்யாள் உரையும் முகனமர்ந்து நல்விருந் தோம்புவான் இல் முயூவ விளக்க உரை. நல்ல விருந்தினராய் வந்தவரை முகமலர்ச்சி கொண்டு போற்றுகின்றவனுடைய வீட்டில் மனமகிழ்ந்து திருமகள் வாழ்வாள்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய முகத்தோடு தக்க விருந்தினரைப் பேணுபவரின் வீட்டில் திருமகள் மனம் மகிழ்ந்து குடியிருப்பாள். கலைஞர் விளக்க உரை. மனமகிழ்ச்சியை முகமலர்ச்சியால் காட்டி விருந்தினரை வரவேற்பவர் வீட்டில் அமர்ந்து செல்வம் எனும் திருமகள் வாழ்வாள்.